வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. மனக்கவலைகளை மறந்து இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்காக சில இடங்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரசித்தோம்னு வைங்க, சுற்றி இருக்கிற எல்லா பகுதியுமே நமக்கு இயற்கையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இந்த வீடியோங்க. சூரிய அஸ்தமம். இதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு கன்னியாகுமரியில் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அங்கே தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இல்லை. எங்கே நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்துலையே பார்க்கலாம். இந்த ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அது அந்த மேலே இருக்கிற பகுதி, மீதி வந்து அப்படியே மறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அஸ்தமம் ஆகக்கூடிய ஒரு பிளேஸு. வானத்தில் ஒரு பால் அப்படியே சுழண்டுக்கிட்டு, பால்னு சொல்கிறத விட ஒரு பம்பரம் சுழண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் அந்த சீன் வந்து இருந்துச்சு. அந்த ஒயிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே அந்த கேமரா எனக்கு வந்து வியூ இவ்வளவு தான் எடுக்க முடிஞ்சது. இல்லாட்டா இன்னும் கொஞ்சம் கூட அழகாக இருக்கும். அந்த நேச்சரை வந்து ரசித்து பண்ணலாம் அப்படின்றதுக்கு கேமரா ஹெல்ப் பண்ணலை. ஓகே பாருங்களேன், அந்த ஒயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. அப்படியே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தாங்க, அதுக்குள்ளே எல்லாமே அப்படி டக்கு டக்கு டக்குன்னு அது வந்து சங்கமமாக அஸ்தமம் ஆயிடுது. மறைஞ்சு ஃபுல்லாக ரெட் ஆகுது. இந்த ஒயிட் வந்து ஃபுல்லாக அப்படியே மறைஞ்சு ரெட் ஆகும். இதை தான் நம்ம கன்னியாகுமரி அங்கே இங்கேன்னு போய் பார்த்து ரசிக்கிறோம். எனக்கு இந்த சீன் ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப ரசித்து நான் பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியலை, பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. வீடியோஸை ஷேர் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.